ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே, பல முறை வந்திருக்கேனே யாழ்ப்பாணம்.
zeetamil புகழ் கலைஞர்கள், சின்ன கலைஞர்கள் கடைசியாக பாடின நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவைன்ற ப்ரோக்ராமை வந்து நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி எங்களோட
Audio Jungle.
வணக்கம். நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்துக்கு தான் போக போகிறேன். நாளைய தினம் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு அருகாமையில் இந்திய கலாச்சார மண்டபம் திருவள்ளுவர் மன்றத்தில் இசை சங்கம ப்ரோக்ராம் நடைபெற போகிறது. அதில் வந்து கடைசியாக zeetamilல பாடிய பிரபலங்கள் வந்து நாளைக்கு பாட இருக்கின்றன. அவை என்ன மாதிரி யார் யார் வந்திருக்கின என்ன மாதிரின்னு சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்கோடு வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம்.
சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நியூஸ் என்னன்னு சொன்னால், ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட் நிறுவனங்கள் பெருமையோடு இணைஞ்சு வழங்குகின்ற இசைச்சங்கமம் ப்ரோக்ராம் வந்து எங்கே நடக்க போகுதுன்னு சொன்னால், எங்களுடைய zeetamil புகழ் கலைஞர்கள், சின்ன கலைஞர்கள் கடைசியாக பாடின நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவைன்ற ப்ரோக்ராமை வந்து நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி எங்களோட யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணம் பப்ளிக் லைப்ரரி எங்களோட பொது நூலகத்துக்கு பக்கத்தில் உள்ள பெரிய மண்டபத்தில் நடக்க, அதாவது திறந்த வழி அரங்கில் நடக்க போகுது. அந்த ப்ரோக்ராமுக்கு இன்றைக்கு எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்திருக்கணும். அந்த ஆர்டிஸ்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு எங்களோட தம்பி மேர் டியூட்டி பஸ் எல்லாம் வந்து நிற்கணும். ஸோ சந்தோஷம் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிசீவ் பண்ணுறது சேர்ந்து வந்ததுக்கு. இந்த ப்ரோக்ராம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வாரம் ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் ஆறு மணிக்கு வெகு விமர்சையாக நடக்க இருக்கு. ஸோ மேக்சிமம் பார்க்கக்கூடிய ஆட்கள் உங்களை ஏழுமான ஆட்கள் எல்லாம் அந்த கட்டாயம் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் பார்க்கணும். நாங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்ன்றது வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒரு எங்களோட மிக பிஸியான லைஃபுகளில் ஒரு சரியான ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஒரு ஓய்வு தேவைப்படும். ஸோ அதுக்காக இந்த ப்ரோக்ராமை நாங்கள் பெருமையோடு வழங்குறோம். என்ன கலைஞர்கள் வரினம் எங்களோட யூடியூபர்ஸ் எங்களோட யூடியூப்ல எல்லாம் யார் யார் வரினம் என்னென்ன வரினம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோவில் போடுவினோம். சிறு கலைஞர்கள் எட்டு பேரும் மற்ற ஆர்டிஸ்ட் zeetamil புகழ் தொகுப்பாளினி archchuna வாரா. ஸோ தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் எங்களை பார்க்கலாம். அவன் என்னென்ன கலைஞர் வரினம்ன்றது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ பண்ணினோம். தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே, இப்போ நாங்கள் நீண்ட நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாடகர்கள் எல்லாமே வந்து
வந்து கொண்டிருக்கின்றார்.
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே, பலமுறை வந்திருக்கேன் யாழ்ப்பாணம். ரமணி பாட்டி இருந்த காலகட்டம்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வரதுக்கு. நிறைய தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு மியூசிக்கல் கான்சர்ட் நாளைக்கு நடக்க போகுது. Please be there. உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களுடைய லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்னாக இசையை கொண்டாடலாம். ஏன்னா சந்தோஷமே saregamapa. நன்றி.
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி அக்கா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you thank you thank you. இவ்வளவு கிட்ட வச்சா மூக்கு இடிக்காதா?
சரியோ
இல்ல, பசங்க கூட இருந்தா தெரியும்.
அந்த பொடியை பின்ன புரியா இருக்கிறாங்க.
ஸ்ரீமதி, சாரி ஸ்ரீமதி, ஓபன் பண்ணுங்க.
கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா நம்ம ஹெல்ப் பண்ணலாம்.
Archchuna ma'am, Archchuna ma'am, you can join on that way.
I know with the kids.
Media கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா வேற தெரியும், ப்ளீஸ்.
எங்க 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 போறீங்க? கதவை திறங்க போமா.
Ah
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க. சரி அண்ணா, மூணு மூணு மூணு
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க.
டக்குனு படிங்க, ஒரு பாட்டு.
ரெண்டு வரி படிங்க, ரெண்டு வரி படிங்க. நீங்க அவரோட அம்மாவா? அம்மாவா? படிங்க படிங்க, நீங்க படிங்க. நீங்க படிங்க, நீங்க படிங்க, நீங்க படிங்க. ஸ்ரீமதி ஸ்ரீமதி படிங்க.
Okay, thank you, thank you.
வெள்ளச்செல்லம் வெள்ளச்செல்லம்.
பாய்க்க வேண்டாம், பாய்க்க வேண்டாம், வழியில இருக்கா.
Okay okay, thank you thank you
Thank you thank you all.
Thank you thank you thank you.
Bye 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 bye. எங்க காணையில இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லாரும் வந்துட்டு ரெண்டு மூணு பேர் பாட்டுகளும் பாடி காட்டினவ எல்லாமே நல்லா இருந்துச்சு. நேரில் இருக்க நல்லா இருந்த உங்களுக்கு என்ன ஆட்டம்?
பாடல் பத்து பேர்,
ஓகே.
மற்றது பேண்ட் வந்துருக்கு.
இது முதல் முறையாக வாருனமா?
முதல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தவ. மற்ற பேண்ட் ஆமாம் ஆமாம், சதீஷ் பேண்ட்.
பின்னணி இசையும் zeetamil குழுமம்.
பேக்ரவுண்ட் எல்லாம் ஃபுல்லாக வாங்க தமிழ்.
நல்லா இருக்குமா? கண்டிப்பாக வருவோமா?
Okay okay,
thank you. நன்றி நன்றி.
நீங்க.